வானாதி வானங்களுக்கு மேலான குழந்தை இயேசுவே, பரிசுத்த தந்தையின் ஒரே பேரானவரே, உம்மிடம் வருபவர்களை புறம்பே தள்ளமாட்டீர் என்னும் உம் வார்த்தையை நம்பி உம் பாதம் வந்துள்ளேன். எனக்கு குழந்தை வரத்தை அளித்து ஆசீர்வதித்தருள என் கர்ப்பத்தின் கனி உம்மாலே ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். விவிலியத்திலேயே நீர் ஆபிரகாம் சாராள், சுவக்கீன் அன்னாள், சக்கரியாஸ் எலிசபெத் இவர்களுடைய நிந்தைகளையும் அவமானங்களையும் உம் இரக்கத்தினால் நீக்கி வாக்குத்தத்தத்தின் குழந்தைகளை தந்தீரே. குழந்தை இயேசுவே, என்னையும் அவ்விதமாக ஆசீர்வதியும். வார்த்தையாகிய நீரே மனு உருவாகி எங்கள் அன்னையாம் மரியாவின் வயிற்றில் தங்கினீரே. உமது மிகுந்த கிருபையினாலும் முடிவில்லா அன்பினாலும் என்னையும் கண்ணோக்கி என் சிறுமையை நீக்கி அருளும். நான் உம்மிடமிருந்து பெறப்போகும் இந்த ஆசீர்வாதங்களுக்காக நன்றி உள்ளவளாக சாட்சியுள்ள குடும்பமாக வாழ்வேன். என்னை நீர் ஆசீர்வதிப்பீராக. அதற்காக என் சிறுமையை நீக்கி அருளும். நான் உம்மிடமிருந்து பெறப்போகும் இந்த வரத்திற்காக என் மனமார்ந்த நன்றியினை சமர்ப்பிக்கிறேன். ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.